நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
இருக்கு, நல்ல மழையும் பெய்தப்பா
ஆமா, நாடு செழிச்சது, நல்ல சோறு கிடைச்சதப்பா சரி.
அப்படின்னு சொன்ன உடனே குருபுத்திரனுக்கு உண்மை தெரிந்து விட்டது. ஏ சித்திரவள்ளி, எங்க அம்மாவும் அப்பாவும் சொல்வது உண்மையா?
ஆமையா, என்ன சொல்வதானா?
இதுவரைக்கும் அவங்களுக்கு கேப்பக்கூழ் காய்ச்சி கொடுத்தது உண்மையா?
ஆ உண்மையா?
ஆமண்ணா, நாட்டுக்குள்ள பஞ்சம் வந்தது, அதனால கேப்பக்கூழ் காய்ச்சி அவங்களுக்கு கொடுத்தேன்.
ஆமா ஆமா. ஆ கொடுத்தது வாசம் தான்.
உங்களுக்கு நான் நெல்லரிசி சாப்பாடு பொங்கித்தானே கொடுத்தேன், வேற வழி இல்லை அதனால கொடுத்தேன்னா.
ஆமா கொடுத்தேன் ஐயா. ஆமா, சங்கடப்படுத்தோம்னா அப்படி காரியத்தை செஞ்சேன்.
அப்போ என்னைக்குமே சிரட்டையில கொடுப்பேன், இன்னைக்கு தலவாழ எற இலை விரிச்சு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காப்பா அப்படின்னு தாய் தகப்பனும் சொன்னபோது ஆங்கார கோபம் கொண்ட இந்த குருபுத்திரனானவன், ஏய் சித்திரவள்ளி, என் அம்மா அப்பாவை இதுவரைக்கும் நான் தெய்வத்துக்கு நிகராக வைத்திருந்தேன்.
ஆமா ஆமா. சொன்ன போது என்ன செய்கின்றார்? ஏய் ஆமா,
அப்பேற்பட்டவர்களுக்கு கேப்ப கூழ் காய்த்து கொடுக்க வேண்டுமானா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
உனக்கு எவ்வளவு தைரியம்?
பிடி சாபத்தை.
என்ன?
அதுவும் சாப்பிடுறதுக்கு ஒரு தட்டு ஒரு பானை இல்லாம சிரட்டையிலையா கொடுப்ப?
ஆ அதானே கேட்டேன்.
பிடிடி சாபத்தை.
புடி சாவத்தை பிடி
என் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எப்படி சிரட்டையிலே கேப்ப கூழ் காய்த்து கொடுத்தாயோ, இனி நீ நாயாக சென்று உன் நாவால நக்கி திம்பப்போ அப்படின்னு இவர் சாபத்தை கொடுத்தார்.
கொடுத்தாயோ? ஆ போ போ கொடுத்தார்.
எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஒரு ஒரு ரூபா சாப்பாட்டுக்கு ஏங்கி இருந்த மாதிரி நீ நாயாக பிறக்க கடவுது போ.
ஆமா சரிதான்.
நீ ஒரு ரூபா சாப்பாட்டுக்கு தெரு தெருவா நீ
ஆ
இன்னைக்கு பாருங்க நாய் என்ன வரத்து வருதுன்னு.
அலையணும். அடையப்பா நாலாம் தெருவில் கல்யாணம் பண்ணா நாய் இங்கேயும் ஒரு ஓட்டம், கல்யாண வீட்டுக்கு ஒரு ஓட்டம்.
ஆ
பந்தி வச்சுட்டாங்களா வைக்கலையா அப்படின்னு கல்யாண வீட்டை ஒரு ஒரு வாட்டி ஓடி போய் பார்க்கும். அங்கே பார்த்துட்டு உடனே வீட்டுக்கு வரும்.
அப்படியா? சரிதானே.
கொஞ்ச நேரம் படுத்திருக்கும்.
ஆமாய்யா.
அதுக்கப்புறம் கல்யாண வீட்டுக்கு ஓடி போய் பார்க்கும். அதான் நாலாம் தெருவில் கல்யாணமா நாய்க்கு அங்கே ஓட்டம் இங்கே ஓட்டம்னாங்க.
அப்படியா?
ஆமாம்.
பக்கத்து ஊர் கீழே பாவரும் மேலே பாவரும் ரெண்டு ஊர்லேயும் கல்யாணம்.
ஆ மேலே பவரு கல்யாணம்
அப்போ அதில் ஒரு நாய் யோசனை பண்ணிச்சு, ரெண்டு வீட்லேயும் சாப்பிடணும், ரெண்டு கல்யாண வீட்லேயும் சாப்பிடணும்னு சொல்லி மேலே பாவூரில் சாப்பாடு ரெடியாக இருக்கும்னு அங்கே போகுமா.
என்ன செஞ்சுது? ஆ சாப்பிடணும். ஆமாம், ரெடியாக இருக்குமுன்னு அங்கே ஓடி போய் பார்க்குமா.
அங்கே பந்தி முடிஞ்சிடும்.
ஆமாம், வைக்க முடிஞ்சிடும்.
அந்த மாதிரி கீழே பாவூர் கோடியாருமா, இங்கேயும் முடிஞ்சிருமா.
ஆ ஓடியாரும். ஏ இங்கேயும் பந்தி முடிஞ்சு போச்சே
அங்கேயும் இங்குமா அலைஞ்சு வெறுமுன்னா பட்டினியாக அடந்துச்சான்.
அலைஞ்சி கரெக்டு.
அதுதான் ஒரு இடத்த நம்பி நிற்கணும்.
ஆ நிற்கணும்.
அங்கேயும் கிடைக்கும் இங்கேயும் கிடைக்கும்னா
அங்க எங்கேயும் காலை வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் நடுவில் விழ வேண்டியதான்.
ரெண்டு காலம் காலை விரிச்சோம்னா அப்புறம் அகலக்காலை விரிச்சோம்னா அப்படி தாய்ப்போம்.
ஆமாம் ஆமாம், இப்போ பட்டினியாக அடக்க வேண்டியதுதான்.
அதனால நீ நாயாக போய் நாக்கால நீ நக்கி திம்பப்போ அப்படின்னு இவர் சாபத்தை கொடுத்தார்.
போ. ஆமையா,
சித்திரவள்ளியும் பதிலுக்கு பதிலாக
என்ன சொல்லுகிறார்?
கையில் என்ன
சித்திரவள்ளி பதிலுக்கு பதிலாக சொன்னா,
நான் உங்கள்ல இருந்து குறைஞ்சவனா?
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
சித்திரவள்ளி பதிலுக்கு பதிலாக சும்மா விடலை.
ஆ
ஆமா.
ஏ மன்னா குருபுத்திரா, நான் உனக்குத்தானே, என் கணவன் தான் வேலைக்கு போறாரு, உனக்கு நான் துரோகம் நினைக்கல, அம்மாவுக்கு அப்பாவுக்கும் தானே நான் கேப்பக்குள் குடித்தேன்.
குருவுத்துரா. ஆ ஆமையா.
உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தான் நான் கேப்பக்கூழ் கொடுத்தேன்.
ஆ சரி.
என்னை தொட்டு தாலி கட்டின உங்களுக்கு நான் எந்த துரோகமும் பண்ணலை.
ஆமா. சரிதான்.
அப்படி இருந்தும் நீங்கள் என்னை நாயாக போகக்கூடிய அளவுக்கு சாபம் கொடுத்துட்டீங்க.
ஆ கொடுத்துட்டிய.
அந்த சாபம் எனக்கு பலிச்சிரும்.
ஆமையா.
நான் உத்தா பத்தினியாக இருந்தால் உங்களுக்கு நான் ஒரு சாபம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு அப்போ தான் சித்திரவழி சொன்னான்.
இருந்தா ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆ என்னன்னா
நான் நாயாக போக கடவுள் நீங்கள் எனக்கு சாபம் கொடுத்தீங்க, என்னை விட்டுட்டு உங்கள் அப்பா அம்மா பெருசுன்னு உங்கள் அப்பா அம்மா கூட நீங்கள் போகிறீங்க.
கொடுத்தீங்க. ஆ ஆமையா. ஆமா.
இப்போ போங்க, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கூட போட்டோம்.
சரி.
நீ போய் போனாலும் உங்கள் அப்பா அம்மா சாகும் போது நீங்கள் உதவ மாட்டிய அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்தா.
ஆமா. ஆ உதவ மாட்டிய கொடுத்தா.
சரிதானே?
அப்போ இவன் சாபத்தை கொடுக்கவும் அப்போ இந்த குருபுத்திரன் நினைக்கான், என்ன இருந்தாலும் இவன் செய்தது ஒரு கருமந்தானே, நம்ம மனைவி ஆயிட்டா, அதனால கருமத்தை தொலைக்கணுமானா நம்ம காசிக்குத்தான் போகணும்.
ஆமையா. என்ன அங்க தானே. ஆமா. ஆ போகணும்.
காசிக்கு அம்மாவையும் அப்பாவையும் காசி காவடியாகவே கட்டி கொண்டு தோளிலே சுமந்து கொண்டு காட்டு வழி பாதையாக காசிக்குத்தான் போக வேணும், காசிக்குத்தான் போக வேணும், கருமத்தையும் தொலைக்கவே காவடியா கட்டி கொண்டு காவடியா கட்டி கொண்டு ஆவே கால்நடையா வாரான,
ஆமையா. ஆமா. பாதையாக வேணும் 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 கட்டி கொண்டு வராரே
ஏ காவாடியா கட்டி கொண்டு காவாடியா அவரோ கால்நடையா ஏ ஏ ஆ
காவடியா கட்டி கொண்டு ஐயா கால்நடையா வாரானே,
ஒரே
அப்படி
காவடிய தூக்கி கொண்டு குருபுத்திர வாரபோன் தேவேந்திர வனமதி நீர் சுனைக்கு பக்கத்து நீர் சுனைக்கு அருகாமையிலே தேவேந்திரவன வழியா காட்டுப்பாதையா கால்நடையா வந்து கொண்டிருக்கான்.
கொண்டு போதே இல இலே இருக்கின்றார்.
பங்குனி சித்திர மாசத்த வெயில், வெயிலுக்குள்ள நடந்து வந்தா என்ன ஆகும்?
அடேங்கப்பா, என்ன ஆகும்?
அதிகமாக தண்ணி தாகம் எடுக்கும்.
அதிக தண்ணியின் தாகமாகி இந்த தாய் தகப்பனுக்கு, எப்பா குருபுத்திரா எங்களுக்கு தாகமா இருக்கடா, தாகத்தை தீர்க்க எங்களுக்கு தண்ணி கொண்டு வான்னா.
ஆமையா. ஆமா. கொண்டு வா மகனே.
குருபுத்திரன் அங்கும் எங்கும் பார்த்தா நீர் விழக்கூடிய நீர்வீழ்ச்சி சத்தத்தை கேட்டான்.
ஆஹா. ஆஹா.
பக்கத்துல எங்கேயோ சுனை இருக்கு, அதனால அம்மாவும் அப்பாவும் நீங்க இங்க இருங்க அப்படின்னு ஒரு கவிட்ட கம்பிலே மிருகங்கள் எல்லாவது பிடித்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு கவிட்ட மரத்திலே காவடியை தொங்க விட்டு விட்டு நேர இந்த நீர் சுனைக்கு வாரான்.
ஆ எங்க இருக்கு? ஆ இருங்கம்மா. ஆமையா. ஆமா. அதேதான் அதேதான்.
நீர் சுனைக்கு ஓடி வந்து சுரக்குடுவையிலே நீரை கோதினா, சுரக்குடுவையிலே நீர் கோதும் போது
ஆமையா. ஆமா.
அந்த குடுவைக்குள்ள தண்ணி போகும்போது கடகடா குடு குடு கடகடா குடு குடுன்னு சத்தம் கேட்டுச்சு.
என்ன? ஆமா. ஆமையா.
அப்போ அந்த தசரத சக்கர
அப்ப தசரத சக்கரவர்த்தி மன்னன் ஆயிரமாவது ஆணைக்கு காத்திருந்தார் பாருங்க.
ஆமையா.
ஆனை தான் நீரிருந்த வந்து விட்டதோ என்று ஆணை என்று நினைத்து பானத்தை போட்டு விட்டார்.
ஆமா. ஆ போட்டு விட்டார்.
இவர் பானத்தை போட்ட உடனே பானமாகப்பட்டது குருபுத்திரனுடைய மார்பை துளைத்தது.
என்ன? ஆமையா.
அம்மா அவன் அவயம் போட்டு கீழ் விழுந்தான்.
விழுந்தான்.
அவன் அவயம் போட்டு கீழே விழுந்தவுடனே ஐயையோ நம்ம ஆணைன்னு நினைச்சுலாம் பானத்தை போட்டோம், மனிதனுடைய சத்தமா கேட்க அப்படி என்று அவர் ஓடி வந்து பார்க்கார, ஓடி வந்து பார்க்கார.
ஆ என்னய்யா? போட்டோம். ஆஹா. என்னய்யா? ஆரே தாரே
உத்தமர மன்னனவன் ஓடி வந்து பார்க்கும் போது குருபித்திர கண்டபோது பார்த்தாரே மன்னனவன் கையாலே தான் நினைத்து, எப்பாயே பாலகா என்னை மன்னித்து விடு மகனே, ஆணை என்று நினைத்து உன் மீது நான் பானத்தை போட்டு விட்டேன் மகனே.
நூ போதே அதே ஏரோ பாலகா மகனே, எ மகனே,
நீ யாரு வைத்த திருமகன், எவருடைய கண்மணி?
கண்மணி,
என் அம்மாவும் அப்பாவும் தாகத்தோடு இருக்கிறார் ஐயா, தாகத்தை தீர்த்து விடுவதற்கு நீங்க உடனே போங்க அப்படின்னு சொன்ன உடனே சொல்லி தன் உயிரை விட்டான்.
அமையா போங்களையா சொன்னபோது ஆமா
சுரக்குடுவையிலே தண்ணீரை கொண்டு தசரத மன்னனாகப்பட்டவர் அருகாமையிலே இருந்து கொண்டிருந்த தாய் தகப்பனுக்கு கொண்டு போய் தண்ணீரை கொடுத்தார்.
கொண்டு ஆமா ஆஹா ஆ கொடுத்தார்.
அப்போ இந்த அந்தக்கன் மாமுனியும் அஞ்சனை தேவையும் தண்ணீரை குடிக்கும் போது நம்ம மகன் மாதிரி தெரியலையே, ஏதோ ஒரு சத்தமும் கேட்டதே, நம்ம மகனுக்கு என்ன ஆச்சோ
என்னய்யா? ஆமா அடுத்தாள்
தசரத சக்கரவர்த்தி தண்ணியை கொண்டு கொடுக்கும்போது அப்பா தண்ணி குடிங்க அப்பா அப்படின்னு சொல்லி தண்ணியை கொடுத்தார் அந்த அந்துகணு மாமுனிக்கு.
தெரியலையே. ஆமா ஆமா கொடுத்தார். ஆமா.
உடனே ஐந்து கணு மாமுனி பார்த்தார், இது நம்ம பிள்ளை குரல் மாதிரி இல்லையே, இது மாட்டாங்குரலாக தெரியுதே, இது நம்ம பிள்ளை கிடையாது.
என்ன? இல்லையே. ஆமா ஆமா.
அப்போ நம்ம பிள்ளைக்கு எங்கே, நம்ம பிள்ளை எங்கே?
ஆ
அப்படின்னு, யாரப்பா நீ, என் திருமகனை எங்கே, குருபுத்திரன் பாலகனை எங்கே
ஆ
ஆமையா.
அப்படின்னு கேட்ட உடனே
எனக்கு கண்ணு தான் தெரியாது,
சரி.
காது நல்லா கேட்கும்
என் பிள்ளை குரல் சத்தம் எப்படி இருக்குன்னு நல்லா தெரியும், ஆனால் இது மாட்டாங்குரலாக இருக்க, நீ யாரு?
ஆ அப்படின்னு கேட்ட உடனே அப்பந்தான் தசரத மன்னனானவர் சொன்னார், ஐயா ஐயா மாமுனியே, உங்கள் திருமகனை ஆணை என்று அறியாமல் நான் பானத்தை போட்டுவிட்டு என்னை மன்னித்து விடுங்கள்.
கேட்டபோது ஆ என்ன சொன்னார்? ஆ மாமுனியே, ஏ சண்டாளா,
உங்கள் மகனை கொன்ற பாவத்திற்கு மரண தண்டனையை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்றார்.
ஆ பாவத்துக்கு ஆ என்றார் என்றார்.
பார்த்தார் மாமுனிவர், அடே தசரத மன்னா, என் மகனை கொண்டு உனக்கு மரண தண்டனையா?
அம்மா அடேய், ஆ மரண தண்டனையா?
மரணம் என்ற தண்டனை உனக்கு லேசா போகக்கூடாது.
கூடாது கூடாது.
நான் எப்படி என் மகனை இழந்து இந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனோ
கடைசி காலத்தில் என் பிள்ளை எனக்கு கடைசி வரைக்கும் என்ன கடமை செய்வான் அப்படின்னு நான் நினச்சி கொண்டு இருந்தேன்.
ஆ ஆமையா.
என் பிள்ளை அநியாயமாக கொண்டுட்டே தசரத சக்கரவர்த்தி
அதனால நான் எப்படி இந்த வேதனையை அனுபவித்தேனோ என் மகனை இழந்து, அதே போல நாளை ஒரு காலத்தில் உனக்கு நான்கு ஆண் குழந்தை பிறக்கும்.
இழந்து ரொம்ப சந்தோஷம்.
நல்லா சாமி.
ஆனால் ஒன்று, நான்கு ஆண் குழந்தையிலே மூத்த மகன் உனக்கு நீ சாகும்போது உனக்கு உதக மாட்டான் போ
ஆ சாமி, முதலாவது நல்வாக்கு கொடுத்திய, கடைசியில் ஒரு ஆவாத வார்த்தையை சொல்லுதியல.
ஆ கொடுத்தீங்க. ஆமாம், உண்மையை தானே சொல்லுதேன்.
அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
சரி.
என் பிள்ளை எனக்கு எப்படி உதவாமல் போனானோ அதே மாதிரி உமக்கு நாலு பிள்ளை பிறக்கும்.
ஆ சரிதான்.
நாலு பிள்ளை பிறந்தாலும் கடைசி காலத்தில் உம்மை உயிர் பிரியும் போது உன் பக்கத்தில் நாலு பிள்ளை இருக்க மாட்டான் அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
ஆமையா. ஆமா, இருக்க மாட்டாங்க.
அப்படி என்று சாபத்தை கொடுக்க, சாபத்தை கொடுத்த வேளையிலே மகன் போன ஏக்கத்துல இவங்களும்
ஆமையா. என்னய்யா? ஆ
ஆ
ரெண்டு பேரும் அப்படியே மூச்சை விட்டாங்க.
ஏங்கி ஏங்கி உச்ச விட்டாங்க.
ஆ மூச்சு இழந்தார்கள்.
அப்படி மூச்சை விட்டவுடனே தசரத மன்னனவர் மன்னனவன் அரண்மனைக்கு வாராரே.
என்னய்யா? அரே வாராரே
அவர் அரண்மனைக்கு வார போது உடனே குலகுரு வசிஷ்டர் அவர் யாகத்தை வளர்க்க வேணும், ஐயா வளர்க்க வேணும், புத்திரனும் பிறக்க வேணும், நான்கு புத்திரனும் பிறக்க வேணும்
அது வார போது வளர்க்க வேணும் வேணும் பிறக்க வேணும் வேணும் பிறக்க வேணும்.
ஆமா, யாகத்தையும் வளர்க்க வேணும் வளர்க்க வேணும், யாகத்தையும் நமக்கு புத்திரனும் கிடைக்க வேணும், நமக்கு புத்திரனும் கிடைக்க வேணும். ஏ ஏ ஆ
என்று வசிஷ்ட மாமுனிவன்
மாமோனியும்
மன்னனை வரவழைத்து,
வரவாழைத்து.
ஏ அப்பா தசரதா, நான் சொன்னபடி நீ பாவத்தை செய்து விட்டாயா?
ஏ மன்னா, ஆமா செய்தேன் ஐயா.
பரிகாரத்தை முடித்து விட்டாயா?
ஆமா,
அப்படியானால் உடனே புத்திரகாமேஷ்டி யாகத்தை நம்ம வளர்க்க ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு கலைக்கோட்டு மாமுனிவர் முன்னிலையிலே தசரத சக்கரவர்த்தி குலகுருவாகப்பட்ட வசிஷ்டர் முன்னிலையிலே புத்திரகாமேஷ்டி யாகத்தை வளர்க்க ஏற்பாடு செய்கிறார்கள்.
ஆ ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆமையா. ஆ ஆமையா. ஆமையா. எப்படி?
அரண்மனையில் உள்ள அனைவர்களுமே ஒன்று கூடி அவரோ ஆள நல்ல குளிய வெட்டி அரையளவு மணல் குமி ஆலங்குச்சி அரசங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி வேப்பங்குச்சி வன்னி குச்சி வன்னி குச்சி
ஆ ஒன்று கூடி புளிய வேட்டி நல் குமித்து அரசங்குச்சி புளியங்குச்சி வன்னி குச்சி ஆயே வன்னி குச்சி
அங்கே வகை வகையா எடுப்பார் எடுப்பாரா.
ஆரா அங்கே எடுப்பாரா
ஏ வேப்பங்கூச்சி வன்னி கூச்சி ஐயா வன்னி கூச்சி அவரோ வகை வகையா எடுப்பா ஐயா எடுப்பாராவோ. ஏ ஏ
அவர வேப்பங்குச்சி வன்னி குச்சி அவரை வகை வகையா எடுப்பார்.
குச்சி வாரா
அதில நான்கு என்ன கோங்கு என்ன ஐயா நல்லெண்ணெய ஊத்துவார்.
உங்கு என்ன வாரா
அவர் குடங்குடமனையை ஊ
ஊதியே
குடங்குடமனையை ஊ அவரை யாகத்தையும் வளர்த்துவாரா.
ஊதியே யாரே.
கொடங்கூடாமனையா ஊத்தி அவரோ கொடங்கூடாமனையா ஊத்தி ஐயா யாகத்தையும் வளர்ப்பாராம். ஏ ஏ
நான்கு எண்ணெய் கோங்கு எண்ணெய் நல்லெண்ணெய்களை ஊற்றி
ஆ ஊத்தி
ஆமையா.
குடங்குடமா நெய்யை ஊற்றி புத்திரகாமேஷ்டி யாகத்தையே வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா. ஆ வருகின்றார்கள்.
அப்படி புத்திரகாமேஷ்டி யாகத்தை வளர்த்து வரும்போது வளர்த்து வரக்கூடிய நேரத்தில் யாகமாகப்பட்டது நிறைவு பெறக்கூடிய நேரம்.
ஆமையா. ஆ என்னய்யா? ஆமா.
அந்த யாகத்திலே இருந்து ஒரு அமிர்த பாவச கிண்ணத்தோடு ஒரு பூதமாகப்பட்டது வெளிவருகின்றது.
பூதம். ஐயோ அம்மா
பூதம் வந்து அப்படி அபயம் போட்டு வருகின்றது.
அப்படி சிரிச்சிட்டு வருது பூதம்.
ஆ
அப்படி பூதமாகப்பட்டது வெளிவந்து கையிலே வைத்திருந்த ஒரு அமிர்த பாவச கிண்ணத்தை கலைக்கோட்டு மாமுனிவர் கையிலே கொடுத்து, இந்த அமிர்த பாவசத்தை மனைவிமார் மூவேர்களுக்கும் பங்கிட்டு கொடுக்க சொல்லு, அதை அருந்திய மகிமையினாலே அவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஆட்டுமென்றே சம்மதித்து அந்த பாவச கிண்ணத்தை கையிலே வாங்கி அதை மூணு பங்காக்கி மூணு பங்கையும் மூன்று மனைவிமார்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார் இந்த தசரத மன்னன்.
ஆமையா. ஆமா. கொடுத்து. ஆமா. ஆ கிடைக்கும் சொன்னபோது. ஆமையா. வாங்கி. ஆமா. ஆமா.
கடைசியாகவே அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய மீதமுள்ள பாவசத்தை வளைத்து கடைசி மனைவியாகப்பட்ட சுமித்ராதேவிக்கு ரெண்டாவது முறையாக கொடுத்தார்.
ஆமையா. ஆ கொடுத்தார்.
ஏன் கடைசி மனைவிக்கு மட்டும் ரெண்டு பங்கு கொடுத்தார்?
அவாதான் கண்ணறிஞ்ச பொண்டாட்டி.
அவ கடைக்குட்டி பொண்டாட்டி
ஆ
ஆமா.
இளமையோடு இருக்கா.
ஆமையா.
இந்த தச தசரத மன்னன் வந்து மூணாவது பொண்டாட்டி மேலே கொஞ்சம் பாசமாக இருப்பார்.
ஆ அப்படியா?
அதனால இந்த பாத்திரத்தை உள்ள வலிச்சு கொஞ்சம் இருந்த பாயாசத்தை ரெண்டாவது பங்காக கொடுக்காரு.
சரி. ஆ கொடுக்காரு.
அப்போ இந்த சுமித்ராதேவிக்கு இரண்டு முறைய பாவசத்தை கொடுக்க பாவசத்தை அருந்திய மகிமையினாலே இந்த கோசலை கைகேயி சுமித்ராதேவி அவள் மூவேர்களும் எவ்விதமாக இருக்கிறாள் தெரியுமா?
ஆ கொடுத்த போது மகிமையால் தேவியானவள் எப் எப்படி ஐயா?
அவள அன்று மாதங்குழி மறந்த அவ அதுவே குழி கர்ப்பமா அவ முச்சுமக குழி மறந்த முச்சுமக குழி மறந்த அம்மம்மா முழுகாம இருப்பா.
புலி மறந்தாள் மானோ மறந்தாயே மறந்தாய் இருப்பாளோ.
ஏ முத்துமாக ஒளிமாறாந்தா அம்மா முத்துமாக ஒளிமாறாந்தா தேவி முழுகாம இருப்பாளாம். ஏ ஏ
அவன் அங்கே அவ குழி மறந்து நாற்பது நாள் கர்ப்பமானா
இறந்த உமானால்
அப்படி
ஊரறிய ஒரு மாதம் நாடறிய நாற்பது ஒரு மாதம் முப்பது நாள் அவ இரண்டு மாதம் அறுபது நாள் அவ மூணு மாதம் தொண்ணூறு நாள் மூணு மாதம் தொண்ணூறு நாள் அவ முழுகாம இருப்பா.
மாதோ நாள் நாள் அறுபது நாள் தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாள் இருப்பாளோ
ஏ மூணு மாதம் தொண்ணூறு நாள், மூணு மாதம் தொண்ணூறு நாள், மூன்று பேரும் முழுகாம ஏ ஏ
அவனாலும் நல்ல மாதோமா நாவு பல்லு உணருதன் ஐந்து நல்ல மாதோமா மாதமாச்சி அறவயிரும் பூரணம்.
ஆஜிய உணருதும்பாள் அதோ மாஜிய ஆஜிய
ஐந்து நல்ல மாதமாச்சு அம்மாவுக்கு அறவையறு பூரணமா.
பூரணமா
ஏ ஏ
அவள் ஆறு நல்ல மாதோமா அங்கமெல்லாம் தங்க நீ ஏழு நல்ல மாதோமா இள உடம்பு சூலா எட்டு நல்ல மாதம் திட்டு முட்டா வருகூதன் ஒன்பது மாதம் ஓல போலே சுழலுவாள் பத்து நல்ல மாதமா மாதமா பரிபூரண
ஆதோ மாஜிய தங்க நீரோ ஆதோ மாஜிய சூலுவானாள் ஆதோ மாஜிய வருகுதும்பா ஆதோ மாஜிய சுழருவாள ஆதோ மாஜிய ஆஜிய ஆகர்போமான.
பத்து நல்ல மாதமாச்சே மாதமாச்சே பரிபூரண கர்ப்போமனா. ஏ ஏ ஏ
ஐந்து மாதமாச்சு அவள் அறவயிறும் பூரணமானால்
ஆனால்
ஆமையா
ஆறு மாதமாச்சு அங்கமெல்லாம் தங்க நிறம்.
ஆ தங்க நிறம்
ஏழு மாதத்திலே இள உடம்பு சூலானா ஒன்பது மாதமாச்சு ஓல போல் சுழலுகின்றார்.
ஆ சூலானாள் ஆ சுழறுகிறாள்.
ஏ அப்பா, மாங்காயும் தேங்காயும் மலையிலே உள்ள புளியங்காவும் அரண்மனையில் இருக்கக்கூடிய பண்ட பலகாரத்தை சாப்பிட மனசே வரமாட்டுக்கு.
ஆ புளியங்காயும் ஆமா இல்லை இல்லை
இவங்களுக்கு அரண்மனையில் உள்ள பண்ட பலகாரத்தை சாப்பிடறதுக்கு மனசு வரல.
ஆ வரல.
ஏன் மனசு வர மாட்டேக்கு?
அந்த அம்மாவுக்கு வாய்க்கு ருசியா இல்லை.
ஆமா, குழந்தை உண்டாகி மாசமா இருந்தாங்கன்னா எந்த பண்டமுமே பிடிக்காது.
ஆ
வேற என்ன பிடிக்கும் நீங்க கேட்கலாம். ஏன் கட்டம் பண்ண போய்
அவ செவரு கட்டலாம்னு பார்த்துருக்கா.
ஓ கட்டம் பண்ணு ஆ அந்த காலம் கட்டமண் இருந்துச்சு, அதில் போய் சுரண்டி அடி தின்னா மாசமாக இருக்கும்போது பெண்கள்.
இப்போ சிமெண்டை தான் திங்க.
இப்போ கட்டமண்ணே இல்லையே, தெருவில் போகிற மண்ணை தான் திங்கணும். அதனால மண்ணடி திம்பாங்க. ஆமாம், மாசமாக இருக்க பெண்கள் வந்து உமி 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 எரித்து சாம்பலாக்கி பல் தேய்ப்பாங்க, அதை அள்ளி திம்பாங்க.
என்னது
மாசமாக இருக்க பெண்கள் மாங்காய் திம்பாங்க, புளியங்காய் திம்பாங்க. இதைத்தான் திம்பாங்களே தவிர வேற எதை வாங்க பிரியாணி வாங்கி கொடுத்தாலும் திங்க மாட்டாங்க. நம்ம ரச குழம்பு வச்சு போட்டாலும் திங்க மாட்டாங்க.
அப்போ உள்ளவங்க அப்படி தின்றுருக்காங்க.
ஆமாம், எதை சாப்பிட்டாலும் வாந்தி பண்ணும்.
ம்
ஆ ஆமாம், அந்த காலத்தில். ஆமாம்,
அப்படியே மாங்காயும் தேங்காயும் மலையிலே உள்ள புளியங்காயும் கட்டமண்ணு பிட்டு தும்பா, அடுத்தாருக்கு தெரியாமல் அடுப்பு சாம்பல் தும்பா, எதிர்த்தாருக்கு தெரியாமல் எரிச்சாம்பல் அள்ளி தும்பா.
புளியங்காயும் ஆ பிட்டு திம்பாள், அடுப்பு சாம்பார் அள்ளி திம்பாள், ஆ அள்ளி திம்பாள்.
இப்படியாகவே இருந்து கொண்டிருக்க பத்து மாதங்கள் முச்சும்பச்சு பரிபூரண கர்ப்பத்திலே அந்த ஹரிராமனுடைய அருளாலே என் பெருமானுடைய கிருபையினாலே அவள் அடிதொடியா
ஆ இருந்தபோது அந்த கர்ப்பத்திலே அருளால கிருபையினால
கொலைந்து
வயருளைந்து
ஐயா வயர் உலைந்து வயர் உலைந்து
வயருளைந்து கோசலை ஹரிராமனைத்தான் பெற்றெடுத்தார்.
பெற்றெடுத்தா
அடிதொடியா வயர் உலைந்து ஏ ஹரி ராமனை தாபத்தை அடுத்தாயே.
ஏ வயர் குலைந்து
ஏ
அவ இடுப்பறிந்தா மங்கை குறுக்கறிந்தார்,
கரிந்த
அம்மா குறுக்கு அறிந்தா,
அவ குறுக்கறிந்தார்,
கரிந்த
ஏ குறுக்கு அறிந்தா,
அவ குறுக்கறிந்தா இடுப்பறிந்தா,
ஆயிடு பறிந்த
இடுப்பறிந்தா குறுக்கு அறிந்தா, ஏ குறுக்கு அறிந்தா மங்கை இடுப்பு அறிந்தாயே.
குரு கரிந்த
ஏ
அவ கோசலையா திருவயச்சில்லையே
ஐயா திருவயத்தில்
திருவயத்தில்
கோதண்ட ராமனைத்தாம்
எடுத்த
அம்மா பெற்றெடுத்தா
பெற்றெடுத்தார். அவ கைகேயி
வயத்தில்
மங்கை திருவயத்தில்
திருவயச்சில்லையே அவ பரதனைத்தாம்
எடுத்த
ஆ பெற்றெடுத்தா
பெற்றெடுத்தார். அவ சுமித்திரா
திருவயத்தில்
ஐயா திருவயத்தில்
திருவயச்சில்லையே சுமித்திரா திருவயச்சில்லையே பரதன்
வயத்தில்
திருவயத்தில்
சத்ருகனனை பெற்றெடுத்தார்.
எடுத்த
சுமித்திரையா திருவயத்தில் பரதாசத்தூருக்கனை பெற்றெடுத்தாயே.
திருவயத்தில்
ஏ
கோசலை திருவயச்சில் கோதண்டராமனை பெற்றெடுத்தார்.
ஆ பெற்றெடுத்தாள்.
ஆமையா
கைகேயி திருவயச்சில் பரதாழ்வாளை பெற்றெடுத்தார்.
ஆமா
சுமித்ராதேவி திருவயச்சிலே பரதன் சத்ருகனன் லட்சுமணனை பெற்றெடுத்தார்.
என்னய்யா? ஆமா.
இப்படியாகவே தேவிமார்கள் வந்து பிறந்த உடனே ஆனந்த சந்தோஷப்பட்டு நான்கு ஆண் குழந்தைகளையும் கண்டவுடனே தேவிமார் மூன்று பேர்களும் மனதிலே மூணு பேருக்கும் மட்டில்லாத மகிழ்ச்சி.
பிறந்த போது என்னய்யா மூன்று பேர்களும் பிற மகிழ்ச்சி இருக்காதா என்னன்னு கேட்டேன்.
அடே அப்பா, ஒரே ஒரு பிள்ளை இருக்காதான்னு நம்ம தவமா தவம் இருந்தோம்.
ஏன் கேட்க? தவம் இருந்தோம்,
நமக்கு நான்கு ஆண் குழந்தையெல்லாம் கடவுள் கொடுத்துருக்காரு.
அம்மா கொடுத்திருக்கின்றார்.
சுமித்ரா தேவிக்கு மட்டும் ரெண்டு ஆண் குழந்தை.
ஏன் அவளுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தை எதுக்கு?
அவளுக்கு ஏன் ரெண்டு?
அவ ரெண்டு முறை சாப்பிட்டால பாயாசத்தை,
ஓ, பாயாசம் ரெண்டு தானே சாப்பிட்டதுனால
ஆ
அதனால ரெட்டை குழந்தை.
அவன் ரெட்ட குழந்தை.
ஆ
ஆ ஆமாம், ஒரு மேனி அடிக்குங்க. ஆமாம், நான் வயக்காடு நட்டிருந்தேன், எனக்கு மூணு மேனி அடிச்சிட்டு.
அப்படியா? சரி, அப்படி போடுங்க ஐயா, அப்படி போடுங்க ஐயா, சரிதானே?
ஆமாம்.
திருமேனி.
போடுங்க அப்படி.
வேற
அதனால
என்ன ஐயா லேசா இருக்குல்ல?
அதனால இந்த கோசலை கைகேயி சுமித்ரா தேவிக்கு
என்ன அண்ணன்
தேவிக்கு
நான்கு ஆண் குழந்தைகள் வந்து பிறந்தார்கள் என்று ஆனந்த சந்தோஷப்பட்டு அந்த ஹரிராமன் வந்து பிறந்ததை எவ்விதமாக செலவு செய்கிறார் தெரியுமா?
ஆ என்றும் ஆ சந்தோஷப்பட்டு ஆ என்ன செய்தார்?
செல்ல மகன் பிறந்தான் என்று, செல்ல மகன் பிறந்தான் செல்ல மகன் பிறந்தான் என்று
இல்ல பிறந்தான் நன்றி நான் நன்றி பிறந்தான் நன்றி
ஏ பிறந்தான் என்று
பிறந்தான் என்று
நான் நன்றி
பிறந்தான் என்று
அவர் சீனி பழம் செலவு செய்தார்.
செலவு செய்தார் செலவு
எப்படி எப்படி
அவர் சீனி பழம் செலவு செய்தார்.
செய்தார் செலவு செய்தார் செலவு செய்தார் செலவு செய்தார்.
செல்ல மகன் பிறந்தான் என்று, செல்ல மகன் ஏ செல்ல மகன் பிறந்தான் என்று பிறந்தான் என்று ஆ பிறந்தான் என்று அங்கே சீனி பாலம் செலவு செய்தா செலவு செய்தா ஆ சீனி பாலம் செலவு செய்தா.
போடையா ஆமையா
ஏ ஏ ஏ
அங்கே தங்க மகன் பிறந்தான் என்று, தங்க மகன் பிறந்தான், தங்க மகன் பிறந்தான் என்று
மகன் பிறந்தான் நன்றி நன்றி பிறந்தான் நன்றி
ஆ பிறந்தான் என்று
பிறந்தான் என்று
பிறந்தான் நன்றி.
பிறந்தான் என்று
அவர் தான தருமம் கொடுப்பாரா?
ஆறாம் கொடுப்பாரா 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 கொடுப்பாரா.
அவரை தான தருமம் கொடுப்பாரா?
ஏ தங்க மகன் பிறந்தான் என்று, தங்க மகன் ஐயா தங்க மகன் பிறந்தான் என்று பிறந்தான் என்று ஆ பிறந்தான் என்று தான தர்மம் கொடுப்பாராம் கொடுப்பாரா ஏ தான தர்மம் கொடுப்பாராம்.
ஆமையா போடையா
ஏ ஏ
அங்கே செல்ல மகன் பிறந்தான் என்று செல்ல மகன் சீனி பழம் செலவு செய்தாய்.
செல்ல மகன் பிறந்தான் நன்றி சீனி பல செலவு செய்தார் அன்று அருமை மகன் பிறந்தான் நன்றி நன்றி பிறந்தான் நன்றி
அரும மகன் பிறந்தான் என்று அருமை மகன் பிறந்தான் என்று
பிறந்தான் என்று
பிறந்தான் நன்றி.
பிறந்தான் என்று அவர் அள்ளி பணம் செலவு செய்தார்.
பிறந்தான் என்று
செய்தார் செலவு செய்தார் செலவு செய்தார் செலவு செய்தார் செலவு செய்தார் செலவு
அவர் அள்ளி பணமும் செலவு செய்தார்.
ஏ அரும மகன் பிறந்தான் என்று அரும மகன் அரும மகன் பிறந்தான் என்று பிறந்தான் என்று ஆ பிறந்தான் என்று அள்ளி பானம் செலவு செய்தா செலவு செய்தா ஏ அள்ளி பானம் ஏ ஏ
செய்தார். உடனே ஆமன்னு
இப்படி அன்னதானம் சொருனதான் அவர் அள்ளி அள்ளி தானம் செய்தார்.
தானோ செய்தாரே
அவர் மாதானம் கோதான்
தானோ
அங்கே மறையவர்க்கும் தானம் செய்தார்.
செய்தாரே
அவரோ பொன் பொருள் அவஸ்திரமா அவர் புகழுடனே கொடுப்பார்.
ரமாவோ வாரா
தான தர்மம் செய்தல்ல
ஓ
தான தர்மம் செய்தல்ல அவர் தலைமகனை வளர்த்துவாரா.
செய்தல்லவோ வாராயே.
ஏ தான தர்மம் செய்தல்லவோ தான தர்மம் செய்தல்லவோ தலைமகன வளர்த்து வார. ஏ ஏ
ஹரிராமன் பிறந்தான் என்று அள்ளி பணங்களை செலவு செய்தார்கள்.
ஆ செலவு செய்தார்.
ஆமையா
ஸ்ரீராமன் செல்ல மகன் பிறந்தான் என்று சீனி பணங்களை செலவு செய்து வாரவருக்கும் போறவருக்கும் மறையவருக்கும் தான தருமங்களை செய்தார்கள்.
ஆ செலவு செய்து ஆமா
தான தருமங்களை செய்து நாமல் கண்மணிகள் நான்கு பேர்களையும்
அயோத்தியாபுரி பட்டணத்தில் கஜானா பெட்டியவே திறந்து வைத்துட்டார்.
ஆமையா ஏன் கஜானாவை திறந்து வைத்தார்?
அதாவது யாருக்கு எவ்வளவு தேவையோ எட்டு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவையும் அள்ளி கொண்டு போங்க.
ஆமா ஆமா அத பீரவும் திறந்து வச்சிட்டாரு.
கூட கூடையாக வெள்ளி கூடை, நம்மளை மாதிரி நார் கூடை கிடையாது.
ஆமா ஆ வெள்ளி கூட அப்ப நாறு கூட கிடையாது.
வெள்ளி கூடையிலே சீனி பழம் வெத்தலை பாக்க அப்படியே கூட கூடையா கூட கூடையா அள்ளி கொடுக்கார்.
அள்ளி கொடுத்தார்.
அப்பேற்பட்ட தான தர்மத்தைகளை செய்து ஆ
ஆ செய்து பிள்ளை பிறந்த சந்தோஷத்துல இப்ப நம்மனா என்ன செய்வோம்?
ஆமாம் நம்ம குவாட்ரு வாங்கி கொடுப்போம்.
இப்போ எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு நேற்று.
ஆமாம்
இந்த உடுக்காரு ஆப்பு கேட்காரு.
உனக்கு உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சா?
ஆமா ஏன் எனக்கு பிறக்கூடாதா?
ஆமாம் ஆமாம் நேற்று இல்லை முந்தானத்தே பிறந்திருக்கும்.
ஆமா ஆஸ்பத்திரியில
இதை நாங்கள் நம்பணும் குழந்தை பிறந்துச்சுன்னு.
உடனே என்கிட்ட உடுக்காரு கேட்காரு, ஏ உமக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, எனக்கு ஆப்பு வாங்கி கொடு அப்படிங்காரு.
சரி ஆமாம் உங்களுக்கு பிறந்திருக்காது, உங்கள் பையனுக்கு
ஆ
பேரன் பிறந்திருக்காமையா?
பிறந்திருக்கும் குழந்தை, பேரன் பிறந்திருப்பான் அதானே.
என் என் பேரன் பிறந்திருக்கான். ம் அப்போ பீரோ பெட்டியை கஜானா பெட்டியை திறந்து வைத்தார் தசரத
சரி ஆ
நம்ம வீட்டில்
சக்கரவர்த்தி.
ஆ
குழந்தை பிறந்தா அந்த காலத்தில் வந்து அன்னதானம் போட்டாங்க.
ஆமாம்
போட்டாங்க.
ஆனால் இப்போ உள்ள நேரத்தில் ஆம்பளை புள்ள பிறந்தா ஆப்பு, பொல்ல பொட்டை புள்ள பிறந்தா பெரிய புல்லு.
ஆ ஆஃபு புல்லு புல்லு.
எதுக்கு என்ன பொட்டை புள்ள பிறந்தா நமக்கு சும்மா சளிப்பாவா இருக்கு அப்படி?
ஆமா ஆமா ஏய் உனக்கு பொட்டை பிள்ளை பிறந்திருக்கு, பிள்ளை
இல்லை கேட்க
ஆ
பிறந்து எனக்கு ஏதாவது ஏதாவது செய்யு,
உனக்கு நான் தும்மட்டு வாங்கி தரட்டாப்பா?
எனக்கு ஒரு பார்ட்டி வை அப்படிம்பான்.
காக்கா தும்மட்டு
ஓ டிம்ம டிம்மட்டு எதுக்கு டிம்மட்டு எதுக்கு டிம்மட்டு சாப்பிட்டா செத்துல போவான் மனுஷன்.
பிற நீ தானே இதையும் வாங்கி கொடுங்க.
டிம்மட்டு கொடுத்தா செத்துல போவான் மனுஷன்.
பிற எனக்கு பிள்ளை பிறந்தா உனக்கு என்னடே வந்திருக்கு?
ஆ?
பிறகு ரிமோட்டை கொடுத்து கொண்டுட்டேன்னா பிறகு நீ நாளைக்கு என்ன
சரிதானே?
நான் அவரை மேல அவரை மேலவே கூட்டு வந்துடுவேன்.
ஐயா மேலே போய் கூட்டு
பிறகு ஆ
சரிதானே?
பிற
அப்போ நம்ம ஆஃபு குவார்டர் வாங்கி கொடுக்கோம்.
ஆனா அந்த காலத்துல அன்னதானம் தான் பெருசா கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
இப்படி ஹரிராமமூர்த்தி ஸ்ரீராமமூர்த்தியை கண்ணுக்குள் மணியை போல கண்ணும் கருத்துமாக பிள்ளைகள் எட்டு பேரையுமே நான்கு ஆண் குழந்தைகளையும்
ஆ மூர்த்தியை ஆமையா. ஆமாம் ஆமாம். சரி.
சீரும் சிறப்புமாகவே வளர்த்து வருகின்றார்.
இருக்கின்றாரே.
ஆ.